சிறப்பான அந்த ஐபிஎல் திரைப்படத்தினுடைய இசை மற்றும் டிரெய்லர் வெளியிட்டு விழாவுக்கு வந்திருக்கிற அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் முன்னால் உட்காந்துருக்காங்க வாழ்த்தை வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான மலி தெரிவிச்சுக்கிறேன் வேக வேகமாக பேச வேண்டியது சீக்கிரமாக வே பேச வேண்டிக்குது நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்னை மாட்டி விட்டார் கோயம்புத்தூரில் நான் ஒரு ஏரியாவில் பாரதிபுரம்னு ஒரு ஏரியா வேடமேற்றப்பட்டது அங்கே குடியிருந்தேன் அங்கேருந்து சித்தாம்பதுன்னு புதுசாக ஒரு ஏரியாவுக்கு வீடு மாறி போனோம் அப்போ அங்கே போகும்போது அங்கே வழியில் இந்த கேரம் கிளப் இருந்தது அந்த ஏரியாவில் எனக்கு கேரம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு அப்போது அந்த கிளப்பில் போய் மேல கேரம் புது புதுவாளுமே எல்லோரும் எப்படி பார்ப்பாங்க இல்லையா யாரோ ஒரு புது பையன் வந்திருக்காங்க அப்புறம் நான் நல்லா ஆடுவேன் அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் உட்காருவாங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன் உடனே அவங்க எல்லாரும் வச்சா இந்த நேரத்தில் நம்ம ஆள் இல்லாமல் போயிட்டாரு நம்மளுக்கு இருந்தால் நல்லா இருக்குமே ஏன்னா அவங்களுக்கு அந்த ஏரியாவுக்குள்ளே புதுசாக ஒருத்த வந்து டெய்லியும் ஜெயிச்சுட்டு இருந்தா அந்த ஏரியா ஒரு பாசம் இருக்க முடியும் அப்புறம் ஒவ்வொரு நாள் சொல்லும்போதும் இன்னைக்குன்னு பார்த்து ஆள் இல்லாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுது எனக்கு அந்த ஆள் யாரையா அவர் கூட ஆடுன்னா பாக்கி எல்லாத்தோடையும் ஆடியாச்சு இப்போ அந்த ஆள் மட்டும் பேரன்ஸு அப்புறம் ஒரு நாளே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க என்ன சார் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நீங்கள் வந்துடுங்க எங்கே ஒருத்தருங்க அவர் கூட நீங்கள் ஆடுங்க சார் கண்டிப்பாக உங்களால் முடியவே முடியாது அவர் கூட சரி நான் அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்புறம் வந்தோன்னே அப்புறம் அவரை பார்த்து தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க நானும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சிங்கிள்ஸ் ஆட ஆரம்பித்தோம் நான் ஆட ஆரம்பிக்கும்போது முதல்ல அவர் எப்படி ஆடுவார் தெரிஞ்சுக்கிறது ட்ரெயினில் வந்து ரொம்ப ஸ்லோவாக அப்படி ரேஸ் அப்படி டச் பண்ணிட்டு அப்போ அவருடைய ஆட்டத்தை அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன் ஸ்ட்ரெயிட் காயின் எல்லாம் நல்லா போட்டார் கட் பண்ணி ஸ்டெயிட் காயின் போடுறது அதெல்லாம் நல்லா போட்டார் வேறு டபுள் தான் போகல அப்புறம் ஒரு ட்ரெயில் முடிஞ்சது அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரெயல் அவங்க உடனே அவர் ஆடாட அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அங்கே இருக்கிற எல்லாரும் ஏன்னா ஒருத்தன் சிங்கிள் சோலோ ஏன் ஏரியா இல்லையா அவங்க ஏரியா எல்லோரும் சவாஸ் அப்படின்னு சொல்லி கை இருக்காங்க உற்சாகப்படுத்திகிட்டு இருக்காங்க அப்புறம் டாஸ் போட்டு பின்ன ஆட ஆரம்பித்தோம் இப்போ நான் எடுத்துடனே அவரை சிங்கிள் காய் போடுறாரு டபுள் ஐடியாக்கெல்லாம் போகல அப்படின்னு ஒன்றுமே எடுத்துடனே ஸ்டெயிட் காயின் போடாமல் நான் வந்து டபுள் பாயிண்ட் கெயின் பண்ணி அடித்தேன் அது விழுந்துடனே அவருக்கு லேஸ் அப்படி இப்படி என்ன பார்க்க ஆரம்பித்தார் அதுக்கப்புறம் நான் ஆடினது போகிறா டிஃபென்ஸ் போட்டு டிஃபென்ஸ் போட்டு நான் ஆக ஆரம்பித்தேன் அப்புறம் போர்டு எடுத்துக்கிட்டே இருந்தோம் இப்போ இந்த கூட்டத்தில் என்னென்னா அவர் மிஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகி ஏதோ அவங்க எல்லாருமே ஃபங்க் ஆகி ரெடி பார்த்து அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் ஒன்று பண்ணால் பிரமாதமான கைதட்டு எனக்கு இல்லை அப்படி இப்படி போயிட்டே இருந்தது அப்படியே பாயிண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்புறம் நான் கொஞ்சம் யோசிச்சேன் இத்தனை பேர் அவர் ஹீரோவாக நினைச்சி இன்னைக்கு கண்டிப்பாக அவர் ஜெயிக்கணுன்ட்டு இவ்வளவு பேர் உட்காந்துருக்கிற நேரத்தில் இப்போ நான் எங்கேயோ இருந்து வந்தவன் இன்னைக்கு ஒரு நாள் நான் ஜெயித்தேன் என்ன ஆயிருப்போம் ஒரு நாள் தோற்றாதனால என்ன ப்ரெஸ்டீஜாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணிட்டேன் அப்படி இப்படியே ஆடி அப்படியே ரெண்டு பேர் ஈக்குவல் வர்ற மாதிரி பண்ணி கடைசியில் அவர் ஜெயித்தார் உடனே அவங்க எல்லாரும் பயங்கர கிளாப்ஸ் அடிச்சு மிஸ் அவங்க எல்லாம் தட்டி இது பண்ணாங்க அப்புறம் காஃப் ஷாப் விளாண்டு போனோம் அப்புறம் உட்கார்ந்தேன் ஒன்று சும்மா சாதாரண சொன்னேன் நல்லா ஆனிங்க சார் இல்லை ரொம்ப தேங்க்ஸ் நீங்கள் வேணும்னா எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க எனக்கு தெரியும் இல்லை இல்லை அப்படி இல்லை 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 எனக்கு தெரியும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இப்படி ஆனீங்க அப்புறம் அப்படி என்ன பண்ணீங்கன்னு தெரியும் இல்லை இல்லை அப்படி இல்லைன்னா இல்லை எனக்கு புரிஞ்சிச்சு அப்படி இப்படின்னா இல்லை சார் எல்லோரும் உங்கள் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு இருந்தாங்க அதனால் நான் வந்து அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்ப தேங்க்ஸ்ங்க அதுலேருந்து அவர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகி எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டாகி உயிர் நண்பன் அப்படின்னு ஆகிட்டார் அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு வந்தேன் அவர் வந்து வெறும் ஆயிரம் ரூபா சம்பளத்து மில்லு வேலைக்கு போய்ட்டுருந்தாவில் நீ வாடா இங்கே என்ன பண்ணுற நீ அங்கே வா இது என்ன ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனால் கூட ஒரு லட்ச ரூபா கிடைக்க போகுது அவ்வளோதான் அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து நான் நல்லா வர வர நீ வந்துடலாவா அப்படின்னு சொல்லி அப்புறம் இங்கே கூப்பிட்டு வந்து எங்கூடைய எங்கூட என்னுடைய வேலைகள் என்னுடைய பிஸ்னஸ் அது இது எல்லாமே பார்த்துட்டு என் ஆஃபீஸில் இருந்தாப்புல அதுக்கப்புறம் ஒரு மூணு படமும் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவர் தீனான்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணார் அதுக்கப்புறம் ரெண்டு ஜெட்டரை வயசுன்னு சொன்னார் ஆயுத பூஜைன்னு மூணு படமும் ப்ரொடியூஸ் பண்ணார் அவர் உங்களுக்கு தான் தெரிஞ்சா அர்த்தம் இன்று போய் நினைவு படத்துல ஏ ஏ ரகு தாத்தா அப்படின்னு இந்தி பண்டிட்டு போட்டு பல பொருத்துவாரு அந்த பழனிசாமி அப்படிங்கிறது தான் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் எதுக்கு சொல்றேன்னா நட்பு அப்படிங்கிறது வந்து அதை விட அத சம்பாதிச்சுதான் நீ வேற எதை சம்பாதிச்சாலும் அதுக்கு ஈக்குவல் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த அளவுக்கு நட்புங்கிறது வந்து இங்க வந்து நான் அவரை கூப்பிட்டு வந்து அவரை ப்ரொடியூசராக்கினேன் இங்கே இந்த ப்ரொடியூசர் தன்னுடைய நண்பனை கூப்பிட்டு வந்து டைரக்டர் கேட்க ஸோ அதில் கேள்விப்பட்ட அவர் அவர் எந்தளவுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அவர் வந்து அவரே ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர் இதில் எல்லாம் பண்ண வேண்டாம் காசை வச்சு அதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு எவ்வளோ நம்பிக்கையோடு அவர் வந்து அவரை வந்து வச்சு படம் என்ன சொல்லி சொல்லியிருப்பார் அப்படிங்கும்போது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து எனக்கு அவ்வளோ நிகழ்ச்சியாக இருந்தது அதனால தான் அதை சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஸோ அந்த அளவுக்கு அது வந்து இன்னும் இந்த படத்தில் அசோசியேட்டாக வேலை பார்த்துருக்க பாலு ஐயன் பாலுன்னு நான் சொல்லுவேன்னா பாக்யாவில் ரொம்ப பக்கப்பலமாக இருந்தது பாக்கியம் ஆரம்பித்த நேரத்தில் இந்த பால் இங்கிலீஷ்லேருந்து நிறைய வந்து நல்ல நல்ல கண்டென்ட் எல்லாம் இருந்ததுனால அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாலு தான் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்து அதை சஞ்சீவின்னு ஒருத்தர் நிர்வாக ஆசிரியர் அவர் இருந்தார் அவர் அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அழகுபடுத்தி அதை போடுவாங்க அதுக்கு வந்து பிரமாதமாக வரவேற்பு இருந்தது அந்த அளவுக்கு வந்து இந்த பால் வந்து ஹெல்ப் ஆயிருந்தார் அவர் இருக்குன்னு இது என்ன கேட்கும்போது அப்போ தான் சொன்னார் அவர் தான் இந்த மேட்ரு சொன்னார் படத்தை பற்றி என்னன்னு சொல்லி ஆரம்பிக்கும்போது படத்தினுடைய அவுட்லைன் சொன்னார் ஒரு சின்னதாக அதோட இந்த விஷயம் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக அந்த படம் பண்ணதுக்காக மதன் அவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி கருணாநிதி அவர்கள் அவர் வந்து வெற்றிமாறன் சார் அசிஸ்டன்ட்டு சொன்னாங்க லேபிள் அந்த அளவுக்கு இருந்தாங்க அது கரெக்டாக இருக்கும் அதில் ஒன்றும் டவுட்டே போட வேண்டியதில்லை அவர் சொல்லும்போது இவர் பேசும்போது சொல்லிட்டு போனார் நரேன் ஏதாவது இப்படி பண்ணலாமா இதை மட்டும் பண்ணுங்க நான் சொல்றதை மட்டும் பண்ணுங்க அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சில நாங்கள்ல கான்பிடென்ட் இருக்கவங்க போது தான் தேவையில்லாந்து வேண்டாம் இது போது சார் இது போதும் சார்ன்னு சொல்லுவாங்க சில நாங்கள் நாங்க இப்படி பண்ணாம அப்படி பண்ணான்னு கேட்க மாட்டேன் சில பேர் இப்படி சொன்னாலும் அவளுக்கு வரவே வராது சில நாங்கள வந்து மாட்டிக்குவான் அது எங்கள் டைரக்டர் கூட இருக்கும் இருக்கும்போதே பாத்துக்க நம்மகிட்ட அதே மாதிரி நடிக்கணும்னு ஆர்வத்தில் வந்து கேட்டுருவான் வந்த எங்க ஒரு இடத்துல அப்படி கோபம் அப்படி பாடுறா அப்படின்னு சொன்னா அப்படிம்மா அடே நீ பயந்து பார்க்க கூடாது கோபமா பாருன்னா வரவே வராது அப்புறம் கண்ணை நல்லா திறந்து வச்சுக்கோங்க அப்புறம் கண்ணை நல்லா திறந்து வச்சுட்டான்னு சொன்னா கேமராமேன்ட்டு சொல்லி கேமரா கொஞ்சம் அப்பு வச்சுக்கோ அப்படின்ட்டு அப்படியே கண்ணை திறந்து அப்படியே கோவமா எந்திரி அப்படிங்க அவன் டான் எந்திரிப்பான் எப்படி மியூசிக் டெக்ட்ருக்காங்க அஸ்வின் எல்லாம் டம் அப்படின்னு மியூசிக் எல்லாம் போட்டு கேட்டு அப்படி இப்படி திரும்ப அப்படி திரும்ப அப்படி திரும்பனு டக்கு டக்கு டக்குன்னு எடிட்டு எல்லாம் செஞ்சு கட் பண்ணி பார்த்தா படத்தில் பிரபாம நடிச்ச மாதிரி இருக்குது ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் அதுக்காக படத்துக்கு ஏதாவது இப்படி சார்ஜ் வந்தால் ஒன்றும் நடிக்கிறியா நினைக்க வேண்டாம் டெக்னிக்கும் ஒன்று இருக்குது அந்த டெக்னிக்கில் வந்து சில நேரங்களில் வந்து இப்படி நடிக்கிறீன் வந்து மாட்டும் போது யூஸ் பண்ணுவோம் ஆனால் அந்த கருணாநிதி வந்து அவ்வளோ கான்ஃபிடென்ட் தான் அப்படி சொல்ல முடியும் ஒரு ஆர்டிஸ்ட்டு வந்து இல்லை சார் எனக்கு போது இப்படி வேணும்னு சொல்லிட்டு ஸோ அது வெற்றி மரம் கட்டிலாம் வந்ததுனால அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்காது அவருக்கு என்னுடைய பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் மணி கேமராமேன் ராஜா என்னோட படத்துக்கு பண்ணாரு சித்து பிளஸ் டூ அதில் அசோசியேட்டு கூட ஒர்க் பண்ண அப்படின்னாரு இதை அவர் பேசும்போது தான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு ஹீரோ வந்து எல்லாத்த பத்தியும் பேசி எல்லாத்துக்கும் நன்றி சொன்னால் ஓகே மணி ஒவ்வொருத்தரையும் விடாமல் ஆள் விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்காரு என்ன எத்தனை பேர்த்துக்கிட்டே இருந்தாலும் நன்றி சொல்லுவாருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன் அந்த அளவுக்கு மணியும் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி வேலை பார்த்துருக்கா அடிப்படையாக அதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மியூசிக் டேரக்டர் அவர் ஏற்கனவே ஃபேமஸ் ஆகிட்டார் ஆர்ட் டைரக்டர் பற்றி எல்லாருமே மாற்றி மாற்றி சொல்லிட்டாங்க அந்த மாதிரி எல்லாருமே இதில் வந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாமே ஏற்கனவே நல்ல நேம் வாங்குறவங்க அவங்கள வச்சு பண்ணியிருக்காங்க இப்போ நடிகர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போய் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா கலாநாயகன் அப்படிங்கிறத விட கதா கதையின் நாயகன்னு சொல்லி கிஷோர் சொன்னாங்க இந்த கிஷோர் அவர்கள் வந்து அவரை பற்றி ரொம்ப மணி பாராட்டு கூட வந்து நிறைய பேர் எல்லாருமே சொன்னாங்க என்னென்னா ஒரு என்ன நமக்கு டேலண்ட் இருந்தாலும் என்ன இது இருந்தால் கூட நம்ம கேரக்டர் நல்லா இருக்கணும் சினிமாவில் மட்டும் நம்ம கேரக்டர் இல்லை ரியல் லைஃப்பும் நம்ம கேரக்டர் நல்லா இருக்கணும் ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அது வந்து கிஷோர்கிட்ட வந்து அந்த கேரக்டரு எல்லாரும் பாராட்டி சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது ஆனால் ஆளை பார்க்கும்போது அவ்வளோ சாந்து சூழ்வியாக இருக்காது படத்தில் தான் இல்லை எல்லா படத்துலேயும் அவர் அடிக்கிற மாதிரி தான் கேரக்டர்கள் நிறைய அவர் மொழியே இதில் தான் அடி வாங்குற மாதிரி கேரக்டராக வந்து செஞ்சுருக்காரு ஸோ குணசித்திரமான கேரக்டர் நினைக்கிறேன் அதுக்கப்புறமா உதயகுமாரோடைய விருப்பத்துக்குரிய பிரியமான அபிராமி இல்லை இல்லை அவர் மிஸ் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அது மிஸ் ஆனால் அந்த ஃபீலிங் இருக்கும் ஏன்னா நான் கூட வந்து ரேவதி முதன்முல் எங்கிட்ட என்னோட படத்துல தான் வந்து டார்லிங் டார்லிங்கு அப்புறம் நான் பார்த்தேன் ஏஜ் வந்து எனக்கு இடிச்சது என்னென்னா அது அப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு வர்ற மாதிரி இருந்தது ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் டூ படிக்கிற பொண்ணு மாதிரி எனக்கு காலேஜ் எல்லாம் முடிச்சு ஃபாரின்லேருந்து படிச்சுட்டு வர்ற மாதிரி கேரக்டர் கொஞ்சம் மெச்சூர்டாக வேணும் கொஞ்சம் வெயிட் பண்ணுமா அப்படின்னேன் அப்புறம் வந்து சரின்னு சொல்லி பார்த்தேன் அந்த ஒரு கேப்புக்குள்ளே எங்கள் டைரக்டர் மன்வாசங்கில் மீட் பண்ணிட்டார் அதுக்கப்புறமா நான் வந்து இன்னொரு பொண்ணை சிங்கப்பூரில் பார்த்து எனக்கு நடிக்க சான்ஸ் கிடைக்குமானது அப்புறம் நான் ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்து பார்த்து இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்து பார்த்து ஓகே அடுத்த படம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொஞ்சம் கேப் இருந்து இந்த படம் முடிக்கிறதுக்குள்ளே பண்ணிக்கலான்ட்டு அதுக்குள்ளே எங்கள் டயர்ட் கூட்டு போய் அந்த நீலாக பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு அதை நடிக்க வச்சுட்டாரு அதுவும் போச்சு அதுக்கப்புறமா வந்து அந்த இடத்துல எடுத்துகிட்டு இருந்தேன் அம்பியா வந்தது வந்து சார் என்ன சேச்சையான அப்படின்னு சொல்லி ராதாவை கூப்பிட்டு வந்து காமிச்சது நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரிமா அடுத்து தூரில் என்ன போச்சு வில்லேஜ் செஞ்சுட்டு அதில் போட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேச பேசி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சேன் டகான்னு பார்த்தா அதையும் இப்ப இத்தனை மிஸ் ஆகும்போது எப்படி இருக்கும் ஆனா எல்லாருமே நல்லா வந்துட்டாங்க என்னன்னா அது யார் கையில பண்ணணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா அந்த மாதிரி எங்க டைரக்ட்டு போனதுனால எல்லாருமே அவ்வளவுதான் வந்தாங்க அந்த மாதிரி அபிராமி மிஸ் பண்ணிட்டோன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தாரு அபிராமி வந்து கதாநாயகியா நடிச்ச எமோஷன் கேரக்டர்களை விட இந்த அதுக்கப்புறம் கதைக்கு நாயகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி கதைக்கு நாயகியாக நினைக்கிறாங்களே அது ரெண்டு மூணு படம் பார்த்தேன் அதில் தான் அவங்களுக்கு நிறைய ஸ்கோப் கிடச்சிது நிறையா நல்ல நல்ல கேரக்டர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி நம்ம போஸ் வந்துட்டு அவருக்கு இன்னொரு முகம் இருக்குது இதில் வழக்கமான முகத்தில் நடிச்சிருக்காரு ஆனால் டைரக்டர்னு இன்னொரு முகம் ஒன்று இருக்குது அதில் வந்து படம் ரெண்டு படம் பண்ணியிருக்காரு அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து ஆர்டிஸ்டு எல்லாருமே அவங்கவுங்க சிறப்பான முறையில் நடிச்சிருக்காங்க இது எனக்கு நேரம் கருதி நான் வந்து வேற நிறைய சொல்லணும்னு நினைச்சிருந்தோம் பேரடிஸ் எல்லாம் பேச வேண்டியதே பேசுகான்னு நினைக்கிறேன் உட்கார முடிச்சது ஸோ ஹீரோ அவர் வந்து இருக்குன்னு பாட்டு தானே போடுவாங்க அங்கே தான் கவனிச்சேன் என்னடா சொல்லிட்டு ஏன்னா நமக்கு என்ன வீக்கோ இவன் முதல் படம் நடிக்கிறான் அந்த பையன் எப்படிதான் டான்ஸ் ஆட போறான்னு பாத்துட்டு இருந்தேன் அப்புறமாக டான்ஸ் ஆடினாப்புல அந்த எக்ஸ்பிரஷன் வந்து பயமே இல்லாமல் முதல் படத்தில் நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் வந்து அவ்வளோ அழகாக வந்து பண்ணி கொடுத்தாப்புல நான் பரவாயில்லையே கூட பயம் இல்லாமல் அவ்வளோ நல்ல எக்ஸ்பிரஷனோடு டான்ஸ் எல்லாம் ஆடுறாப்புல அப்படின்ட்டு அப்போ நான் பின்னால் விஜயாரிக்கும் போது தான் அவர் ஏற்கனவே யூடியூப்பில் ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி அதனால் முதலே உனக்கு ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க இல்லைன்னா வந்து அந்த மதுரையில் ஷூட்டிங் ஷூட்டிங் நடக்கும்போது மனிதானே சொன்னாப்புல அந்த போய் கையெழுத்து போட்டுருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உனக்கு ஆல்ரெடி நீ ஃபெமிலியில் ஆகிட்ட ஆல்ரெடி உனக்கு அனுபவம் இருக்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து பேசும்போது எதோ ரேசிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஏதோ போட்டாங்க உழைக்கன்னு நினச்சிக்கிட்டேன் அதனால் ரேசிங் இல்லை உனக்கு ரேசிங் ஸ்டார்னு சொன்ன சொன்னால் இருக்கும் ஏன்னா அடுத்தது எல்லாத்துக்குடி ஹீரோ ஓடலாம் ரேஸ் போடுற அளவுக்கு நீ வருவே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லணுன்ட்டு இருந்தேன் ஆனால் புரடியூசர்லாம் ஏற்கனவே ரேசிங் ஸ்டார்ன்னு அவங்க பேரே கொடுத்துட்டாங்க ஸோ அதனால் ஆல்ரெடி உனக்கு அது எல்லோரும் நீ அச்சீவ் பண்ணுற அளவுக்கு வந்து எல்லாருமே உனக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டாங்க உனக்கு ஓகே அப்புறம் பக்கத்தில் உங்க அம்மா குச்சது கதை அந்தங்க ஒன்றும் அம்மா கண்டிப்பாக உனக்கு நிறைய சான்ஸ் இருக்கு தொந்தரவு தமிழ் நேர்ச்சிக்கோமா ஏன்னா இப்படி வந்து நின்று நான் ராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா எதுவுமே ராதுன்னு நினைச்சிருவாங்க அதனால நீ கூடி சீக்கிரம் உனக்கு அது சான்ஸ் கிடைக்கும் போது தமிழ் கொஞ்சம் நல்லா இப்போ இப்படியோ ஒரு படம் ரெண்டு படம் அப்படி நடிச்சிக்கிட்டு இருந்தா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அதனால இது என்னன்னா இந்த தெலுங்குலேருந்து வந்து தமிழ் கற்றுக்கிறத விட அந்த மலையாளத்துலேருந்து வந்து கத்துக்கிறவங்க ஈஸியா உடனே பேசிடுவாங்க ஏன்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு ஒரே மாதிரி தான் இருக்கும் அதனால கேரளாலேருந்து வர்றவங்க டக்கு டக்கு டக்குன்னு பேசிடுவாங்க ஸோ நீ கொஞ்சம் டைம் ஆனால் கூட பரவாயில்ல கத்துக்கும் அதுக்கப்புறம் மீண்டும் இந்த படத்தினுடைய இது பார்த்தேன் நான் ட்ரெயிலரு கதையை வந்து பாது சொன்ன மாதிரி கேட்கும்போது அந்த கதை இன்ஸ்பிரேஷன் ஆனது வந்து ஒரு ரீலாக நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி நடந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க எப்பவுமே ரீலாக நடந்ததை பேஸ் பண்ணி ஏதாவது அந்த மாதிரி கதைகள் பண்ணும்போது அது ஜனங்க ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்காங்க அது ஈஸியாக அப்ரிசியேஷனும் கிடைக்கும் அதனால் இந்த கதை எனக்கே இந்த ப அது சொன்னதுலேருந்தே படம் பார்க்கணும் அப்படிங்க அது ட்ரெய்லரும் அதே மாதிரி வந்து ஒரு அந்த ஆக்ஷன் இதெல்லாம் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது அந்த எமோஷன்ஸ் எல்லாம் படம் பார்க்கணுங்கிற ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்கு ஸோ படம் கண்டிப்பாக நல்லபடியாக சக்ஸஸ் ஆகும் அதனால் வெற்றி வரால் மீட் பண்ணுவோம் நண்பா நீ வீட்டை சொல்லி கூப்பிட்டுருந்து நான் மாட்டி விட்டேன் பாரு பன்னரை மணி கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு வந்தேன் இங்கே வந்து என்ன வீட்டை சொல்லிட்டுங்க லேட் ஆகுதுன்னு சொல்லி நிறைய பேசிக்கலாம் அதனால் ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய மனமாக நன்றி வாழ்த்துக்கோங்க